யாரை கேட்டு இவர்களெல்லாம் எல்லாம் தனியார் கல்லூரியில் சேர்ந்தார்கள் இவர்கள் சேர்கின்ற பொழுது எங்களிடம் கேட்டுவிட்டு சென்றார்களா அவர்கள் மீண்டும் கல்வியை தொடர வேண்டும் என்று சொன்னால் அங்கிருந்து அரசு கல்லூரிக்கு வர பள்ளிகளுக்கு வர சொல்லுங்கள் என்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் இது மிக மிக மோசமான ஒரு செய்தி இது தமிழக முதலமைச்சருடைய ஒப்புதலோடு இந்த செய்தி வெளிவந்திருக்கிறதா ஏனென்றால் இந்த சட்டம் வெளிவந்தபோது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் அவர்கள் தனியார் கல்லூரிகளுக்கு இருபத்தைந்து சதவீதம் இடங்களை ஏழை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது சட்டம் அதற்குரிய தொகையை மாநில மத்திய அரசுகள் வழங்க வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கக்கூடிய வேளையில் அந்த தொகையை அந்த தனியார் பள்ளிகளுக்கு செலுத்துவதில் கவனம் செலுத்தாமல் அந்த மாணவர்களை வேண்டுமென்றால் அரசு கல்வி பள்ளிகளுக்கு வாருங்கள் என்று அவர் சொல்லியிருப்பது என்பது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது கல்வி உரிமை சட்டத்திற்கு எதிரானது இது குறித்து தமிழக முதலமைச்சர் உரிய விளக்கத்தை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு லட்சம் மாணவர்களுடைய பெற்றோர்கள் மிகவும் பதட்டமான நிலையில் தங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் என்னாகும் என்ற அச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதற்கு குறித்து அவர் அந்த துறையினுடைய அமைச்சருடைய ஒப்புதலோடு சொன்னாரா தமிழக முதலமைச்சருடைய ஒப்புதல் சொன்னாரா அந்த கருத்து அரசு கருத்தா என்பது குறித்து உரிய விளக்கத்தை தமிழக அரசு உடனடியாக தெரிவிக்க வேண்டும் அதாவது இந்த செய்தி இன்றும் நேற்றும் ஊடகத்தில் கூட செய்தியாக வந்தது இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அதற்கு முன்பாக ஒரு தெளிவை தங்களிடத்தில் தெரிவிக்க வேண்டும் கடந்த ஒன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுச்செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு என்பது சட்டப்பூர்வமான பொதுக்குழுவாக நடத்தப்பட்டு கட்சியினுடைய அனைத்து விதிகளையும் பின்பற்றப்பட்டு நூறு சதவீதம் சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட பொதுக்குழு ஏறக்குறைய ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த பொதுக்குழுவிலே கலந்து கொண்டார்கள் அந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பொதுச்செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளராக வடி திலகபாமா அவர்களும் அடுத்து ஓராண்டுகளுக்கு அவருடைய பதவிக்காலத்தை நீட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தகவல் என்பது தேர்தல் ஆணையத்திற்கு முறையாக தெரிவிக்கப்பட உள்ள இந்த வேளையில் தற்பொழுது ஒரு பொதுக்குழு நடத்துவதாக ஒரு செய்தியும் அந்த பொதுக்குழு கட்சியினுடைய பொதுக்குழு என்றும் சொல்லியிருக்கிறார்கள் ஒன்பதாம் தேதி நடத்தப்பட்ட பொதுக்குழு தான் சட்டப்பூர்வமான பொதுக்குழு அதற்கு பிறகு அது பதினேழாம் தேதியாக இருந்தாலும் அல்லது வேறு தேதிகள் நடத்தப்பட்டாலும் அந்த பொதுக்குழுக்களுக்கு அது பொதுக்குழுவாகவே சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது எந்த சட்ட அங்கீகாரமும் அதற்கு கிடையாது அப்படி நடத்தக்கூடிய பொதுக்குழு என்பது பொதுக்குழுவாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளால் பின்பற்றப்பட்ட பொதுக்குழு அல்ல இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை ஏனென்றால் பொதுக்குழுவை கூட்டுவதற்கும் தலைமை தாங்குவதற்கும் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது கட்சியினுடைய விதிகள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அதற்கான தேவை என்பது எங்களுக்கு இல்லை அவர்கள் சென்றார்கள் அவர்களுக்கு என்ன முடிவு நீதிமன்றத்தால் வந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆனால் நேற்று தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டதாகவும் அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் கொடுத்ததாகவும் செய்தி வெளிந்திருக்கிறது இது மிகவும் பருந்தத்தக்கது நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்டதாக செய்தி வெளிவந்ததோடு அந்த கொடுக்கப்பட்ட புகார் நகலும் இங்கே ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தில் இந்த புகாரை கொடுத்த நபர் யார் என்றால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் உதவியாளராக இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அதிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர் கடந்த காலங்களில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வீட்டில் வீட்டு வேலைகளை செய்தவர் காய்கறிகள் வாங்கி கொடுத்தவர் அப்படி அவருக்கு உதவியாளராக இருந்த ஒரு நபர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் நீக்கப்பட்டதன் பிறகு இந்த சூழலை பயன்படுத்திக் கொண்டு மருத்துவர் ஐயா அவரிடம் சென்று அவரிடம் உதவியாளர் என்ற பெயரில் இந்த கடிதம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும் கட்சியினுடைய தலைவர் அவருடைய தலைவருடைய கருத்தை தலைவர் செயலாளர் அல்லது அடுத்த நிலையில் இருப்பவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கோ அல்லது எந்த அதிகாரத்திற்கோ வழங்குவதற்கு உரிமை உள்ளவர்கள் ஆனால் ஒரு தலைவர் நிறுவனர் அவருடைய உதவியாளர் தலைவருடைய பணியை செய்ய முடியுமா நிறுவனருடைய பணியை செய்த முடியுமா அவர் ஒரு வேலைக்காரர் அவரால் வைக்கப்பட்டிருக்க வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளர் அவர் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் கொடுத்ததாக எழுதியிருக்கிறார்கள் இந்த புகார் மனுவை பார்த்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும் அடிப்படை குறைந்தபட்ச அடிப்படை நாகரிகம் இல்லாமல் இந்த புகார் என்பது எழுதப்பட்டிருக்கிறது மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் இதுபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரை யார் பயன்படுத்தி இது போன்ற புகார்கள் கொடுக்கப்பட்டாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை நாங்கள் எடுக்க தயங்க மாட்டோம் ஏனென்றால் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் அவருடைய கருத்தை அவருடைய தகவலை தெரிவிப்பது என்பது அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது ஆனால் யார் இவர் இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது இந்த அதிகாரத்தை இவருக்கு கொடுத்தவர் யார் இவர் கட்சியினுடைய செயல்பாடுகள் பற்றி சொல்கிறார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை கட்சியால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா அந்த மேற்கொள்ளப்பட்டு அவர் மீது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகிறது அந்த தகவலை தேர்தல் ஆணையத்திற்கு சொல்லுகிறோம் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு சொல்லுகிறோம் ஐபிக்கு சொல்றோம் அப்புறம் சைபர் கிரைமுக்கு சொல்றோம் ஏன் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகைக்கு சொல்லுங்க ஐநா சபைக்கு சொல்லுங்க இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை யார் இதை தயாரித்தார்கள் இது என்ன இது இன்றைக்கு கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய புகழை அவருடைய நற்பெயரை அவருடைய கௌரவத்தை சீர்குலைக்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது நடவடிக்கை ஒழுங்கு நடவடிக்கை குழு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது என்று இந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது எப்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்தது இதையெல்லாம் ஒவ்வொன்றாக நான் இதில் உள்ள செய்திகளை பேசினால் அது ரொம்ப தவறாக அமைந்துவிடும் எனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த நற்பெயருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த அதிகாரம் உள்ள அந்த அமைப்பிற்கு இது போன்ற ஒரு தனிநபர்கள் சுயநலம் உள்ளவர்கள் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அவர்கள் மீது நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் இது மருத்துவர் ஐயா அவருடைய கவனத்தோடு அவருடைய ஒப்புதலோடு அவருடைய அதிகாரத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டதா என்ற கேள்வியை இந்த ஊடக நண்பர்கள் மூலமாக நாங்கள் கேட்க விரும்புகிறோம் காரணம் இதில் பல்வேறு செய்திகள் இதை பற்றி நான் சொன்னால் விதி பதிமூன்று பின்பற்றவில்லை என்று இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது விதி பதிமூன்று என்ன சொல்கிறது பொதுக்குழு கூட்டப்பட்டால் அந்த பொதுக்குழுவிற்கு நிறுவனர் அழைக்கப்பட்டு அவருடைய வழிகாட்டுதலின்படி முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் விதி பதிமூன்று சொல்கிறது அதன்படி நிறுவனர் அவர்களுக்கு நேரடியாகவும் இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் முறையாக அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது அவர் அந்த தகவலை படித்ததும் அந்த தகவலை அவர் பெற்றதும் அதற்கான நீங்க உங்களுக்கு தான் நியூஸ் பண்ணீங்க சுவாமிநாதன் உதவியாளர் அதான் சொல்றேன் அவர் வந்து முன்பால் நீக்கப்பட்டவர் அவருடைய நடவடிக்கைகள் அவருடைய செயல்பாடு நம்பகத்தன்மை இல்லை என்ற காரணத்தினால் நீக்கப்பட்ட ஒரு நபர் இன்னும் சொல்ல போனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த நபரை தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளேயே உள்ளே விடக்கூடாது என்று சொன்ன நபர் தான் இந்த நபர் இன்றைக்கு அவர்தான் கடிதத்தை சொல்லியிருக்கிறார் இதில் மருத்துவர் நிறுவனருடைய ஒப்புதலோடு வழங்க கடிதம் கொடுக்கப்பட்டதாகவோ அல்லது அவரின் சார்பாக சொல்வதாகவோ இதில் இல்லை யார் அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் கடிதம் எழுத வேண்டும் யார் இந்த பையன் எங்கிருந்து வந்த அந்த பையன் இந்த பையன்லாம் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதக்கூடிய நிலை உருவாகியிருக்கிறது எனவே இதையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் இதை சொல்லுகிறோம் எங்களை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது முழுமையாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது ஒரு நிமிஷம் முடிச்சத கட்சியினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவரோடு இருக்கிறார்கள் சென்னையில் இருக்கக்கூடிய நம்பர் பத்து திலக்திரு அலுவலகம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐந்து பேரில் மூன்று பேர் இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு மாவட்ட செயலாளர்கள் பேரில் பேர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு இருக்கிறார்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் மூவாயிரத்தி எண்ணூறு பேரில் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது பேர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு இருக்கிறார்கள் ஒட்டுமொத்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்கின்ற வேளையில் இன்றைக்கு இது போன்று இதுல என்ன ஒண்ணு சொல்லியிருக்கார் அதை சொன்னா உங்களுக்கே வருத்தமா இருக்கும் என்னன்னா இந்த ஒரு கடிதம் போறோம் மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனரும் தலைவரும் நான் தான் என்று அவர் சொல்லி வருகிறார் அதற்கு ஒரு கடிதம் போறோம் ஒரு தலைவர் என்பவர் கட்சியினுடைய பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பது விதி ஆனால் இந்த கடிதத்தில் என்ன சொல்கிறார் என்றால் செட் அன்புமணி ராமதா செட் அன்புமணி எவ்வளவு மோசமா சொல்றாரு பாருங்க வாஸ் மேடு எக்ஸிகூட்டிவ் பிரசிடன்ட் Whose tenure starts from 30th 2025 a president as as it has been taken by by the the assuming charge by the founder himself என்ன சொல்ற நிறுவனர் தானாகவே தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்டார் என்பது இந்த கடிதம் இந்த அடிப்படையில் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னை கட்சியினுடைய தலைவர் என்று சொல்வதற்கே ஆப்பு வச்சிருக்கார் இந்த கடிதம் தேர்தல் ஆணையம் பரிசீலனை செய்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன நிலைமை இது வந்து ஒரு டஸ்ட்பின்ல தூக்கி போடுற ஒரு கடிதம் இந்த கடிதத்தை ஊடகங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் இருக்கக்கூடிய முயற்சியை அதை நீங்க சொன்ன அந்த பையன் சாமிநாதன் செய்து கொண்டிருக்கிறார் எனவே இதோடு அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அதாவதுங்க அதாவது ஒவ்வொரு செயல்பாடுகள் குறித்தும் உரிய சட்ட விளக்கத்தோடு அவசரத்தோடு அள்ளி தெளிக்கக்கூடியவர்கள் அரசியலுக்காக ஊடகங்களில் செய்தி வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் எதுவோரும் செய்வதில்லை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு பல்வேறு குழப்பங்கள் கட்சியில் வந்த இந்த சூழலில் கூட எங்களுடைய ஒவ்வொரு அடியையும் மிக கவனமாக எடுத்து வைக்கிறோம் சட்டப்பூர்வமாக எந்த பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் நினைக்கிறோம் எந்த விதமான விமர்சனத்திற்கும் சட்டவிரோதமான செயலுக்கும் எந்த நடவடிக்கையும் வந்துவிடக்கூடாது என்பதில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக கவனமாக இருக்கிறார் அதே வேளையில் நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடி நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது மருத்துவர் ஐயா அவருடைய நற்பெயருக்கு எந்த விதத்திலும் கலங்கம் வந்துவிடக்கூடாது அவருக்கு புகழுக்கு இழுக்கு வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் மிக கவனமாக எங்களுடைய கருத்துக்களை சொல்கிறோம் இப்பொழுது சொன்ன செய்திகள் அத்தனையும் நேற்று அவர்கள் கொடுத்ததின் அடிப்படையில் சொல்லுகிறோம் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது எங்களுக்கு பெரிய மரியாதை இருக்கிறது அந்த பொதுக்குழுவிற்கு மருத்துவர் ஐயாவர்களுக்கு உரிய விதத்தில் நாங்கள் தகவல் அனுப்பினோம் அந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவருக்காகவே ஒரு நிறுவனர் இருக்கையையும் அவருக்காக நாங்கள் இடம் ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறோம் எங்களுடைய உள்ளத்திலும் அவருக்கு இடம் இருக்கிறது பொதுக்குழுவிலும் அவருக்கு இடம் இருக்கிறது நிறுவனராக மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டம் நடத்தலாம் ஆனால் பொதுக்குழு நடத்துவது என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் மட்டும்தான் நடத்த முடியும் அதுதான் சட்டப்பூர்வமானது அதற்குத்தான் தான் தேர்தல் ஆணையமும் உரிய வழங்கும் முறையான ஏற்பாடுகளை அதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் உரிய விதத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு பொதுக்குழுவினுடைய முடிவுகள் தீர்மானங்கள் முறையாக அங்கு அனுப்பப்படும் நன்றி வணக்கம் அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ என்ற இணையதளத்தை பார்வையிடவும்